45,000 கோடி சொத்துக்களை துறந்து சந்நியாசியான முன்னணி தொழிலதிபரின் மகன். இலங்கையை பூர்வீகமாக கொண்ட ஆனந்த கிருஷ்ணன் ஆஸ்திரேலியாவில் படித்த இவர் இளவயதிலேயே முன்னணி தொழிலதிபராக உருமாறியவர். மலேசியாவில் தொலைத்தொடர்பு, ரிஃபைனரிஸ், செயற்கைக்கோள், ரியல் எஸ்டேட் என பல்வேறு வணிக சாம்ராஜ்யங்களுக்கு உரிமையாளர். 45,000 கோடி சொத்து மதிப்புள்ள ஆனந்த கிருஷ்ணன் சமீபத்தில்தான் காலமானார். ஆனந்த கிருஷ்ணனின் மனைவி தாய்லாந்து அரச குடும்பத்தைச் சார்ந்த இளவரசியாவார். இந்த தம்பதியரின் ஒரே மகனான அஜான் சிரிபன்யோ லண்டனில் வளர்ந்து பிரிட்டனில் கல்வியை முடித்தவர். 8 மொழிகளை சரளமாக பேசும் திறன் கொண்டவர். அஜான் சிரிபன்யோ தனது 18வது வயதில் கோடீஸ்வர வாழ்க்கையை துறந்து புத்த துறவியாக முடிவு செய்தார். காரணம், அவரது தந்தையும் தாயும் புத்த மதத்தைச் சார்ந்தவர்கள். எனவே புத்த மதத்தின்பால் ஈடுபாடு ஏற்பட்டு தாய்லாந்தில் ஆன்மீகத்தின் மீது தற்காலிகம் நாட்டம் கொண்டிருந்த அஜானுக்கு நாளடைவில் அதுவே வாழ்க்கையாக மாறிப்போனது. ஆடம்பர வாழ்க்கையை தவிர்த்த அஜான் தாய்லாந்து மியான்மர் எல்லை அருகே உள்ள டோடம் வனப்பகுதியில் கடந்த 20 ஆண்டுகளாக தங்கியிருந்து சேவைகளை செய்து வருகிறார். எளிமையான வாழ்க்கை உள்ளிட்ட புத்த துறவிகளின் கொள்கைகளை பின்பற்றி வாழ்ந்து வருகிறார். மக்களிடம் தர்மம் பெற்றே தன் அன்றாட தேவைகளை நிறைவேற்றிக் கொள்கிறார். ஆடம்பர மாளிகைகள், சொகுசு கார்கள், சொன்ன வேலை செய்ய ஓடிவரும் வேலையாட்கள், சுற்றித் திரிய விமானங்கள் என்று சொகுசான வாழ்க்கை இருந்தும் அனைத்தையும் துறந்து புத்தமத துறவு வாழ்க்கையின்படி அன்றாட தேவைகளுக்கு கூட தர்மம் எடுத்து வாழ்ந்து வருகிறார்.